ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாம் வாங்க. கண்ணன் கதிர்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக காட்டுக்குள்ளே பேசின்னு வந்தாங்க. கண்ணன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மனசு உள்ளவன். ஆனால் கதிர் யார் எப்படி போனால் நமக்கு என்னன்னு இருப்பான். திடீர்னு கரடி ஒன்று வந்துச்சு. இதை பார்த்து ரெண்டு பேரும் பயந்து ஓட ஆரம்பித்தாங்க. கண்ணனை விட கதிர் ரொம்ப வேகமாக ஓடி போனான். அவன் ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுன்னு கூட பார்க்காம ஓடி போயிட்டான். கதிர் அங்கேருந்த மரத்து மேலே குடுகுடுன்னு ஏறி உக்காந்துக்குனான். கண்ணனுக்கு மரம் ஏறவும் தெரியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் செத்த மாதிரி நடிப்போம், கரடி செத்து போனதை சாப்பிடாதுன்னு செத்த மாதிரி நடித்தான். கரடியும் கண்ணக்கிட்ட வந்து கண்ணனை மோந்து பார்த்துச்சு. கரடி வந்து மோந்து பார்க்கறத உணர்ந்த கண்ணை மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்தான். மோந்து பார்த்த அந்த கரடி செத்து போனதை சாப்பிடாம அங்கேருந்து போயிடுச்சு. இதை மேலேருந்து பார்த்த கதிர் கண்ணனுக்கு அதில் என்ன சொல்லியிருக்கோம் இந்த கரடின்னு யோசிச்சுன்னு இருந்தான். உடனே கீழே இறங்கி வந்த கதிர், உன் காதில் என்ன சொல்லிச்சு கரடின்னு கேட்டான். கரடி என் காதில் ரகசியம் சொல்லுச்சுன்னு சொன்னான் கண்ணன். என்ன ரகசியம் எனக்கும் சொல்லுன்னு சொன்னான் கதிர். ஆபத்தில் உதவாத நண்பனை என்றைக்குமே நம்பாதன்னு சொல்லுச்சு கரடின்னு சொன்னான். இதை கேட்டு கதிர் ரொம்ப கவலைப்பட்டான். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.